ஆகாஷ்வாணி.
PERUMAIMIGU BHARATHAM. வேலூர் கோட்டை - சித்திரம். எழுதியவர் எஸ்.கே. பாவாணன்.
வேலூர் கோட்டை தமிழ்நாட்டின் தொன்மையான வரலாற்று சின்னமாக திகழ்கிறது. கண்ணுக்கு விருந்தாகவும் கருத்திற்கு செறிவூட்டும் கருவூலமாகவும் விளங்குகிறது. அந்த வேலூர் கோட்டையை பற்றிய பல்வேறு அரிய தகவல்கள் நம்மை வியப்பில் ஆழ்த்துபவை.
நல்லியக்கோடன் என்ற சங்ககால மன்னர் ஆட்சி செய்த ஊர் வேலூர் என்றும் அந்த ஊருக்கான பெயர் காரணத்தை விவரிக்கும் ஒரு பாடல் சிறுபாணாற்றுப்படை எனும் சங்க இலக்கியத்தில் இடம்பெற்றுள்ளது. அஃதாவது பாடல் 170. திரல்வேல் நதியில் பூத்த கேணி விரல்வேல் வென்றி வேலூர் என்ற இவைதான் அப்பாடலின் வரிகள்.
விஜயநகர பேரரசின் அரசர்கள் தலைக்கோட்டை போரில் வீழ்ச்சி கண்டனர். அதன் பிறகு இந்த அரசர்கள் தங்களுடைய தலைநகரங்களை முறையே பெருகொண்டா, சந்திரகிரி மற்றும் வேலூரிலும் அமைத்து கொண்டனர். இவர்களில் ஒருவராக இருந்து வேலூர் பகுதியை ஆட்சி புரிந்த சின்ன பொம்மு நாயக்கரால் கிபி 1566ஆம் ஆண்டில் கட்டப்பட்டதுதான் இந்த வேலூர் கோட்டை என்று அங்குள்ள கல்வெட்டு கூறுகிறது. இது செவ்வக வடிவில் கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. இக்கோட்டையை கட்டுவதற்கான கருங்கற்களை ஆற்காடு மற்றும் சித்தூர் பகுதிகளிலிருந்து கொண்டு வந்தனர் என்று கூறப்படுகிறது.
தமிழ்நாட்டில் உள்ள சிறப்புமிக்க ஒரே தரைக்கோட்டை இதுதான். இது வேலங்காடுகள் நிறைந்த வனப்பகுதியில் தரை மீது கட்டப்பட்டுள்ளதால் வனதுர்க்கம் வகையைச் சார்ந்தது எனவும் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். கோட்டையின் கிழக்கு திசையில் மட்டும் ஒரே நுழைவாயிலை கொண்டுள்ளதால் ஏகணிக துர்க்கம் வகையைச் சேர்ந்தது எனவும் சொல்லப்படுகிறது.
கோட்டைக்கு வடதிசையில் பெங்களூரு சென்னை தேசிய நெடுஞ்சாலையும் மேற்கு மற்றும் தெற்கு திசையில் உள்ளூர் சாலைகளும் கோட்டையின் நாற்புற எல்லைகளாக அமைந்துள்ளன. 3 கிலோமீட்டர் நீளமுள்ள மதிற்சுவர்களை கொண்டுள்ள எழில்கொஞ்சும் கோட்டையானது பிரான்ஸ் நாட்டு பொறியியல் வல்லுநர்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கலாம் என வரலாற்று ஆய்வாளர்கள் கணித்து கூறியுள்ளனர்.
கோட்டையின் மதில்களில் சிப்பாய்கள் பாதுகாப்பாக இருந்து கொண்டு எதிரிகள் மீது அம்புகளை எய்வதற்கான மாடங்கள் கட்டப்பட்டுள்ளன. மதில் சுவருக்கு உட்புறத்தில் யானை மற்றும் ஒரு தேர் செல்லக்கூடிய அளவிலான உயர்ந்த மண் பாதையிலான சுவர் அமைந்துள்ளது. மேலும் தாமரைப்பூ வடிவிலான கொத்தளம் ஒன்றும் இடம்பெற்றுள்ளது. இக்கோட்டையின் மதில்களை சுற்றிலும் 191 அடி அகலமும் 29 அடி ஆழமும் கொண்ட அகழி ஒன்றும் உள்ளது. இந்த அகழியில் பல முதலைகள் விடப்பட்டு வளர்த்ததாகவும் கூறப்படுகிறது.
நெருக்கடியான போர் சூழலில் கோட்டையின் உள்ளே இருந்தவர்கள் பாதுகாப்பாக தப்பித்து செல்வதற்காக 12 கிலோமீட்டர் தொலைவிற்கு சுரங்கப்பாதையும் கட்டப்பட்டுள்ளது. இவையெல்லாம் பார்வையாளர்களை வியக்க வைக்கின்றன.
ஒரே ஒரு நுழைவாயிலை கொண்ட அவ்வளவு பெரிய கோட்டைக்குள்ளே நுழைந்ததும் வடக்கு பக்கத்தில் ஜலகண்டேஸ்வரர் கோவில் இடம்பெற்றுள்ளதை காண முடிகிறது. இக்கோவிலையும் விஜயநகர பேரரசர்களே கட்டியுள்ளனர்.
இக்கோவிலின் உட்பகுதியும் உட்சுவருடன் கூடிய உட்கோட்டை பகுதியானது வென்று மண்கொண்ட சம்புவராயர் காலத்தில் கட்டப்பட்டதாக வரலாற்று அறிஞர்கள் கருதுகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து வந்த விஜயநகர மன்னரான சதாசிவ தேவ மகாராயரால் கோவிலின் மதிற்சுவர்கள், ராஜகோபுரம், கல்யாண மண்டபம் முதலான விரிவாக பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிகிறது. இங்கு காசு போடும் கிணறு, நந்தியின் காதில் பேசும் வகையிலான சிற்பம் ஆகியவற்றுடன் ஒரே கல்லில் அழகாக செதுக்கப்பட்டுள்ள யானையும் காளையும் நம் கண்ணை கவரும் கலை வடிவங்களாக திகழ்கின்றன.
வேலூரில் பதிவாழும் ஜலகண்டனே, எங்கள் வினையாவும் தீர்த்தருளும் ஜலகண்டனே. புற்றில் ஒரு பாம்புருவாய் ஜலகண்டனே, இந்த புவியால வந்தவனே ஜலகண்டனே.
தென்னாடு உடையவனே ஜலகண்டனே, எந்நாடும் புகழ்கின்ற ஜலகண்டனே, தொண்டை நன்னாட்டோனே ஜலகண்டனே, தொண்டருக்கும் தொண்டரெனும் ஜலகண்டனே.
காடாயிருந்த இடம் ஜலகண்டனே, கற்கோட்டையானதென்ன ஜலகண்டனே. சுரங்க வழி அமைந்ததென்ன ஜலகண்டனே, நீ இருந்தருள வந்ததென்ன ஜலகண்டனே.
தோடுடைய செவியோனே ஜலகண்டனே, இடையேறி அருள்பவனே ஜலகண்டனே, கண்டமிடமுடையோனே ஜலகண்டனே, அண்டமிதை ஆள வந்த ஜலகண்டனே.
பாலாற்றங்கரையிருந்த ஜலகண்டனே, அந்த பகவதி மலையிருந்த சிவலிங்கனே. சப்தரிஷி தொழுதவனே ஜலகண்டனே, அந்த அத்திரி முனிவர் கண்ட ஜலகண்டனே.
நெற்றிக்கண் ஈசனங்கள் ஜலகண்டனே, வெற்றிக்கொரு சூலமுடை ஜலகண்டனே, புற்றிலெழுந்தாடி வந்த ஜலகண்டனே, பற்றுகிறோம் உன் பதமே ஜலகண்டனே.
ஆயிரங்கன் புற்றினிலே ஜலகண்டனே, அண்டினி இருந்ததென்ன ஜலகண்டனே. ஐந்து தலை நாகம் என்ன ஜலகண்டனே, ஐக்கியம் நீ ஆனதென்ன ஜலகண்டனே.
ஆனிரையின் மடியினிலே ஜலகண்டனே, அன்பொழுக பாலருந்தி ஜலகண்டனே. ஐந்து தலை காட்டி நின்ற ஜலகண்டனே, ஐந்தெழுத்தில் ஆடுகின்ற ஜலகண்டனே.
பொம்மியின் கனவினிலே ஜலகண்டனே, உந்தன் உண்மை நிலை உறைந்தவனே ஜலகண்டனே. ஆலயமும் செய்தவனே ஜலகண்டனே, நல்லானையிட்டு செய்தவனே ஜலகண்டனே.
பூலோகம் காக்க வந்த ஜலகண்டனே, புதையலதை உரைத்தவனே ஜலகண்டனே.
இங்குள்ள கோபுரம் 100 அடிக்கு மேலாக உயர்ந்து ஓங்கி நிற்கிறது. கோவிலின் உள்ளே இருக்கும் மண்டபத்தின் கல் தூண்களில் நாகங்கள், குதிரைகள், யாளிகள் போன்றவை புடைப்பு சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. இவை சுற்றி பார்க்க வருவோரை சொக்க வைக்கும்படியாக உள்ளன. இங்கே உள்ள கங்கா கௌரி தீர்த்தம் என்று அழைக்கப்படும் பழமையான கிணற்றில் இருந்து எடுக்கும் தீர்த்தத்தினால் மட்டுமே இங்குள்ள ஜலகண்டேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. வலதுபுறத்தில் உள்ள குளத்தில் பெரும்பாலும் நீர் வற்றாமல் இருப்பது ஒரு அதிசயமாகும்.
இத்திருக்கோவிலில் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பாளுக்கு தனி சன்னதியை அமைத்துள்ளனர் என்பது தனிச்சிறப்பு. கிபி 17ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் வேலூர் கோட்டை பிஜப்பூர் சுல்தானால் கைப்பற்றப்பட்டது. கிபி 1676ஆம் ஆண்டு இந்த கோட்டை மராட்டியர்கள் வசமானது. அடுத்ததாக தில்லியிலிருந்து படையெடுத்து வந்த தாவூத் கான் ஆளுமைக்கு சென்றது. இதன் பின்னர் நடந்த கர்நாடக போரில் தோஸ்த் அலி நவாப் வென்றதால் கோட்டையானது இவருடைய கட்டுப்பாட்டிற்குள் வந்தது. கிபி 1710இல் தோஸ்த் அலி தன் மருமகனான முகமது அலிக்கு கொடையாக வழங்கினார். அன்றிலிருந்து 20 ஆண்டுகள் வரை கோட்டையை இவர் பத்திரமாக வைத்திருந்தார். இறுதியாக 1760ஆம் ஆண்டில் கிழக்கிந்திய கம்பெனியை நடத்தி வந்த பிரிட்டிஷ் ஆங்கிலேயரின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது.
இந்த கோட்டையில்தான் திப்பு சுல்தானின் வாரிசுகளும் உறவினர்களும் சிறை வைக்கப்பட்டனர். மேலும் இலங்கையின் கண்டி அரசின் கடைசி தமிழ் மன்னரான ஸ்ரீ விக்ரமராஜசிங்கனும் இங்கேதான் சிறை வைக்கப்பட்டிருந்தார்.
வேலூர் கோட்டையை ஆங்கிலேயர்களும் அவர்களுக்கு கட்டுப்பட்ட இந்திய சிப்பாய்களும் காவல் காத்தனர். இந்திய சிப்பாய்களில் இந்துக்களும் இஸ்லாமியர்களும் இடம்பெற்றிருந்தனர். இந்நிலையில் ஆங்கிலேயரை போரில் வென்று மீண்டும் திப்பு சுல்தான்களின் வாரிசுகளை மைசூர் அரண்மனை ஆட்சியில் அமர்த்திட வேண்டும் என்று திப்பு சுல்தானின் ஆதரவு முகமதியர்கள் திட்டமிட்டனர். 1806ஆம் ஆண்டு ஜூலை 10ஆம் நாள் இரவு 2 மணிக்கு வேலூர் கோட்டையில் புரட்சி வெடித்தது. இந்திய சிப்பாய்கள் அனைவரும் அணிவகுத்து ஆங்கிலேய சிப்பாய்களையும் அலுவலர்களையும் சுட்டுக் கொன்றனர். ஓரிரு ஆங்கிலேய அலுவலர்களே உயிர் தப்பினர். இப்புரட்சியில் சிறு பீரங்கிகளும் பயன்படுத்தப்பட்டன. சில அதிகாரிகளை வாளால் வெட்டியும் கொன்றனர். இந்த சூழலில் கோட்டையை புரட்சியாளர்கள் கைப்பற்றினர். வெடிமருந்து தயாரிப்பு கிடங்கும் அவர்கள் வசமானது. கட்டாய தலைப்பாகையை நடைமுறைப்படுத்திய கர்னல் டிக்கிராசும் சுட்டுக் கொல்லப்பட்டார். அப்போதே புலிக்கொடியை கோட்டையில் ஏற்றினர். அதற்குள் சென்னையிலிருந்தும் பிற ஊர்களிலிருந்தும் ஆங்கிலேய படைகள் வந்து குவிந்தன. புரட்சி செய்தவர்களை கொன்று குவித்தனர். இதில் 3000 இந்தியர்களும் 300 ஆங்கிலேயர்களும் கொல்லப்பட்டனர். 600க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டிக்கப்பட்டனர்.
உதயகுமார். வேலூர் கோட்டை இந்தியாவினுடைய மிக தொன்மையான ஒரு கோட்டை. இந்த கோட்டை விஜயநகர பேரரசர்களால் கட்டப்பட்டது. இது இன்றைக்கும் மிக உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு கோட்டையாகும். கோட்டைகள் பல்வேறு வகைப்பட்டவை. அது மலைக்கோட்டை, கற்கோட்டை, தரைக்கோட்டை என்று பல வகையான கோட்டைகள் இருந்த போதிலும் தரைக்கோட்டைகளில் மிக சிறப்பாக கட்டப்பட்டுள்ள கோட்டை இது. இதை சுற்றி மிக ஆழமும் அகலமும் கொண்ட ஒரு அகழி இருக்கிறது. அந்த அகழியானது போர்க்காலங்களில் பகைவர்கள் இந்த கோட்டைக்குள்ளே வந்துவிடாதபடி ஒரு மரப்பாலம் அமைத்து அந்த மரப்பாலத்தை தூக்கி உள்ளே வைத்து கொண்டால் பகைவர்கள் உள்ளே வர முடியாது. அந்த வகையில் திட்டமிடப்பட்டு மிக பாதுகாப்பான வகையிலே கட்டப்பட்டுள்ள கோட்டை இது. அந்த அகழிகளில் 10,000க்கும் மேற்பட்ட முதலைகளை வளர்த்தார்கள் என்று வரலாறு கூறுகிறது. அங்கே வளர்க்கப்பட்ட முதலைகளுக்கு உணவாக மாடு, ஆடு போன்றவற்றின் இறைச்சிகளை அவர்கள் போட்டு வளர்த்தார்கள் என்று கூறப்படுகிறது. அந்த கோட்டையினுடைய மதில் சுவர்களில் பதுங்கி கொண்டு உட்புறமாக இருந்து வெளியே இருக்கின்ற எதிரிகளை நோக்கி குண்டு வீச்சவோ அல்லது துப்பாக்கியால் சுடவோ அம்புகளை எய்தவோ ஏதுவாக கல்லாலான ஓட்டைகளை கொண்ட ஒரு பதுங்கு மாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த மாடங்களில் உள்ள வீரர்களுக்கு எந்த சேதாரமும் ஏற்படாதவாறு, அதே வேளையில் இங்கிருந்து எங்கே இந்த வீரர் இருக்கிறார் என்று தெரியாத வகையிலும் அந்த மாடங்களும் அந்த கற்களில் உள்ள துவாரங்களும் மிக நுட்பமாக செதுக்கப்பட்டுள்ளன. அதோடு அந்த கோட்டைக்குள்ளே சிறைச்சாலைகள் இருந்திருக்கின்றன. பல்வேறு மகால்கள் இருக்கின்றன. ஒரு பக்கம் ஜலகண்டேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் அமைந்துள்ளது. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்தக்கூடிய ஒரு மசூதி கட்டப்பட்டுள்ளது. கிறிஸ்தவர்கள் வணங்கியதற்கான அடையாளமாக இன்றைக்கும் மிக அழகாக விளங்குகின்ற ஒரு தேவாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இது நம்முடைய இந்தியாவினுடைய மத நல்லிணக்கத்தை பறைசாற்றுகின்ற ஒரு கட்டிடங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக இந்த கோட்டை திகழ்கிறது. பல்வேறு போர்களை சந்தித்த போதும் கூட கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த கோட்டை சிறிதும் நிலை குலையாமல் கம்பீரமாக நிற்பது அதன் வரலாற்று சிறப்புக்கு அடையாளமாக உள்ளது.
வேலூரில் பதிவாழும் ஜலகண்டனே, எங்கள் வினையாவும் தீர்த்தருளும் ஜலகண்டனே. புற்றில் ஒரு பாம்புருவாய் ஜலகண்டனே, இந்த புவியால வந்தவனே ஜலகண்டனே.
தென்னாடு உடையவனே ஜலகண்டனே, என்னாடும் புகழ்கின்ற ஜலகண்டனே. தொண்டை நன்னாட்டோனே ஜலகண்டனே, தொண்டருக்கும் தொண்டரெனும் ஜலகண்டனே.
காடாயிருந்த இடம் ஜலகண்டனே, கற்கோட்டையானதென்ன ஜலகண்டனே. சுரங்க வழி அமைந்ததென்ன ஜலகண்டனே, நீ இருந்தருள வந்ததென்ன ஜலகண்டனே.
தோடுடைய செவியோனே ஜலகண்டனே, விடையேறி அருள்பவனே ஜலகண்டனே. கண்டமிடமுடையோனே ஜலகண்டனே, அண்டமிதை ஆள வந்த ஜலகண்டனே.
வேலூர் புரட்சி வெடித்தபோது மாநில ஆளுநராக இருந்த லார்டு வில்லியம் பெண்டிங்கும் மாநிலத்தின் முதன்மை படை தளபதியான சர்ஜான் ரெடாக்கும் பிரிட்டிஷ் அரசால் பதவி நீக்கம் செய்யப்பட்டனர். இந்த புரட்சிதான் இந்தியாவிலேயே ஆங்கிலேய ஆட்சியாளருக்கு எதிராக தொடங்கப்பட்ட முதல் விடுதலை போராகும். வேலூர் கோட்டையின் அருமை பெருமைகளையும் பார்க்கும்போது இந்தியர்கள் நாம் என்பதில் பெருமிதம் கொள்ளலாம். 1947ஆம் ஆண்டு இந்தியா விடுதலை பெற்ற ஆகஸ்ட் 15ஆம் நாள் வரை வேலூர் கோட்டை ஆங்கிலேயர் வசமே இருந்து வந்தது.
என்னுடைய பேர் மணிகண்டன். வேலூர்னு சொன்னாவே வந்து வேலூர் கோட்டை தான் எல்லாருக்கும் ஞாபகமா வரும். பேரரசர்களால் கட்டப்பட்டது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க இந்த வேலூர் கோட்டையானது வந்து 4 மாநிலங்களுக்கு நடுவில் வந்து அமைந்திருக்கிறது. கர்நாடகா, ஆந்திரா மற்றும் கேரளா, தமிழ்நாடு, இந்த 4 மாநிலங்களை வந்து இணைக்கிற பகுதியாக இருக்கிறது. வேலூர்ல வந்து நகரின் முக்கியமா பாத்தீங்கன்னா பெரிய கோட்டை அமைந்திருக்கு. விஜயநகர பேரரசர்களால் வந்து கட்டி முடிக்கப்பட்டு கடைசியா வந்து ஆங்கிலேய நவாப்கள், விஜய்பூர் சுல்தான் போன்ற பல்வேறு அரசர் மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது. பெருமை கொண்டது. ரொம்ப பாரம்பரியமிக்க கோட்டையானது 17ஆம் நூற்றாண்டில் நடந்த கர்நாடக போரில் இதன் சிறப்பம்சங்கள் மற்றும் கோட்டையின் வலிமை நன்றாக விளக்கப்பட்டுள்ளது. 1806இல் நடைபெற்ற ஒரு சிப்பாய் படுகொலையை சாட்சியாக வைத்து இங்க சிப்பாய் கலகம் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரே இடம். இங்கிருந்து தான் முதல் சுதந்திர போர் வந்து அதற்காக வித்திட்ட இடம். நிறைய நினைவு சின்னங்கள் வந்து வரலாற்று நம்மளுடைய ஞாபகத்துக்கு கொண்டு வர்ற மாதிரி இருக்கு. அதை சுத்தி இருக்கிற அகழிகள் பாதுகாப்புக்கான கட்டப்பட்டது. அது 1 கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட ஒரு கோட்டை. அந்த கோட்டை வந்து இப்போதைக்கு கண்காட்சி மையமாகவும் செயல்படுகிறது. அதுல வந்து வரலாற்று ஆவணங்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்கு. அதுல இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயில் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த கோயில். இந்த கோயில் பாத்தீங்கன்னாக்கா ஒரு புறமாக அமைந்தாலும் மக்கள் வந்து வழிபாட்டு தலமாக அதை இன்னமும் வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா நிறைய 18ஆம் நூற்றாண்டுல நடைபெற்ற ஆம்பூர் போர், ஆற்காடு போர், வந்தவாசி போர் இதெல்லாம் வந்து தலை சிறந்த சாட்சியா விளங்குது. இது எல்லாமே இந்த மாவட்டத்தில் நடந்தது. வேலூர் கோட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா நினைவு சின்னங்கள்ல ஒன்று. இந்த கோட்டை வந்து 1595 வரையில வந்து சின்ன பொம்மி நாயக்கர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த பொம்மி நாயக்கர் காலத்துல கட்டப்பட்ட இந்த வேலூர் கோட்டையானது இந்தியாவின் இராணுவ கட்டிடக்கலையின் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில இருந்தா இராணுவத்துல நிறைய பேர் வேலை செய்யறாங்க. இந்தியாவிலே பாத்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்துல ராணுவ வீரர்கள் தான் அதிகம். கோட்டையில உள்ள இருக்கிற ஜலகண்டேஸ்வரர் கோயில் வந்து விஜயநகர பேரரசர் காலத்துல கட்டப்பட்டது. அந்த நுழைவாயில இருக்கிற இடது பக்கத்துல உள்ள நுணுக்கமான கலை சிற்பங்கள், கல்யாண மண்டபம் இதெல்லாம் வந்து காலத்தை கடந்து இருக்கும் சாட்சி, பொறியியல் கட்டிடக்கலைக்கு மிகச்சிறந்த சாட்சியாக விளங்குது. ஏன்னாக்கா திப்பு சுல்தானுடைய குடும்ப உறுப்பினர்கள் புதைக்கப்பட்ட இடமும் இங்கதான் நினைவு சின்னமா இருக்கு. கண்டி நகரை ஆண்ட கடைசி தமிழ் மன்னர் விக்ரம ராஜசிங்கா கௌரவிக்கும் வகையில தமிழ்நாடு அரசு வந்து ஒரு ஆத்தங்கரையில ஒரு பெரிய முத்து மண்டபம் கட்டியிருக்காங்க. சுதந்திர போருக்கு வந்து இதுதான் முக்கியமான ஒரு சிப்பாய் கலகம் ஏற்பட்ட ஒரு ஊரு வேலூர். அதனால வந்து வேலூரை வந்து வரலாற்றுல இது வந்து இது பண்ண முடியாது, மறக்க முடியாது. அது மாதிரி பாத்தீங்கன்னா 1928 95 வருஷமா ஒரு மணிக்கூண்டு இருக்கு. கல்வெட்டுல இந்த ஊர்ல இருந்து 1914ல இருந்து 18ஆம் ஆண்டில் நடந்த முதலாம் உலக போரோட 277 ஆண்கள் பங்கேற்று அதுல 14 பேர் வந்து தங்களுடைய இன்னுயிரை நீத்தார்கள் அப்படின்ற வரிகள்லாம் வந்து ஆங்கிலத்துல வடிக்கப்பட்டுள்ளது. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான ஒரு வேலூர், அவசியம் வந்து காண வேண்டிய ஒரு ஊரு.
வேலூரின் கோட்டையிலே சுடர்விடும் பேரொளியே, வேலூரின் கோட்டையிலே சுடர்விடும் பேரொளியே, ஜோதிகளின் ரூபங்களில் நடமிடும் ஈஸ்வரியே, தாயே அகிலாண்டேஸ்வரியே, அருள் தரும் ஈஸ்வரியே, தாயே அகிலாண்டேஸ்வரியே.
ஆதிசக்தியே ஜோதி சக்தியே ஜீவசக்தியே சிவபாதி சக்தியே, ஆதிசக்தியே ஜோதி சக்தியே ஜீவசக்தியே சிவபாதி சக்தியே.
அணையாத ஜோதியிலே அழகாக வீற்றிருப்பாய். அன்பு எனும் சக்தியிலே அகிலத்தை ஆள்பவளாய். சலம்புடை சூழ் நாயகனின் சரிபாதியானவளே, சர்ப்பணி கொண்டவனின் சக்தி எனும் ஈஸ்வரியே.
கையிலை மலை ஈசனவன் கண்ணிரண்டை கையில் மூடியதா, காரிருளும் படர்ந்தனவே, பார் முழுவதுமே இருண்டனவே.
இட்ட சாபம் பெற்று வந்து சுட்ட தீபம் ஏற்றி வைத்து பட்டுத்தவம் செய்து வந்தாள். கண்ணீரண்டில் சக்தி பொங்க காலிரண்டில் வெம்மை பொங்க காத்திருந்தாள் ஈசனுக்கே.
இட்ட சாபம் பெற்று வந்து சுட்ட தீபம் ஏற்றி வைத்து பட்டு தவம் செய்து வந்தார். கண்ணிரண்டில் சக்தி பொங்க, காலிரண்டில் வெம்மை பொங்க காத்திருந்தாள் ஈசனுக்கே.
இந்திய தொல்லியல் துறை இந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டையை பாதுகாக்கும் வகையில் தன் ஆளுமையின் கீழ் பராமரித்து வருகிறது. தமிழ்நாட்டு அரசின் சுற்றுலாத்துறை அமைச்சகமும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து 1999ஆம் ஆண்டு முதல் சிறப்பானதொரு அருங்காட்சியகத்தை உருவாக்கி உள்ளன. இங்கு திப்பு சுல்தான் காலத்து நாணயங்களும் பீங்கான் கிண்ணங்களும் ஓடுகளும் மண் பாண்டங்களும் இடம்பெற்றுள்ளன. இவைகளுடன் வரலாற்று தகவல்களை உள்ளடக்கிய செப்பேடுகளும் கல்வெட்டுகளும் பொதுமக்களின் பார்வைக்காக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுகின்றனர்.
கோட்டைக்குள் நுழைந்ததும் தெற்கு புறத்தில் இஸ்லாமியர்கள் தொழுகை நடத்திட ஏதுவாக பள்ளிவாசல் ஒன்றும் ஆற்காடு நவாப்புகளால் கட்டப்பட்டுள்ளது. தென்மேற்கு திசையில் அழகிய வடிவிலான ஒரு கிறித்துவ தேவாலயமும் இடம்பெற்றுள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சியின் போது கோட்டைக்குள் பணியாற்றிய ஆங்கிலேயர்கள் தங்கள் குடும்பத்தினருடன் பிரார்த்தனை செய்திட வசதியாக இருக்கும் பொருட்டு 1846ஆம் ஆண்டில் புனித ஜான் தேவாலயம் எனும் பெயரில் கட்டப்பட்டுள்ளது.
என் பேர் ராஜேந்திரன், பேராசிரியர் பணியாற்றுறேன். வேலூர் கோட்டையை வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கருங்கல் கோட்டையாகும். இதில் வந்து இந்த கருங்கல் கோட்டை வந்து இரண்டு பெரிய இரட்டை சுவர்களால் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கட்டடக்கலை வந்து இராணுவ கட்டடக்கலைன்னு சொல்லுவாங்க. அதாவது இராணுவ அமைப்புக்காக கட்டப்பட்ட ஒரு கட்டிடக்கலை இது. இதை சுற்றி பெரிய அகழி அமைந்திருக்கிறது. அந்த காலத்துல இந்த கோட்டை கட்டும்போது அந்த அகழியில 10,000 முதலைகள் மேலே விட்டுருக்கிறாங்க, எதிரிகளிலிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக. இந்த கோட்டைக்குள்ள இருக்கக்கூடிய இந்து கோயிலான ஜலகண்டேஸ்வரர் கோயில சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த உதாரணமாக சொல்றாங்க. இங்க வந்து இதுல இருக்கக்கூடிய அருங்காட்சி ஒன்று மத்திய அரசு அமைத்திருக்கிறது. இந்த கோயில் வந்து ஒரு சிற்பக்கலைக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்கினாலும் இங்கே நாணயம், பால், மண்பாண்டங்கள் இது மாதிரி அந்த காலத்துல கோட்டைக்கே உரிய பல பொருட்கள் இங்கே வைத்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோட்டை வந்து 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அதாவது வரலாற்றிலே ஒரு முக்கியமான சின்னமாக இந்திய அளவில் இது கருதப்படுகிறது. இதில் இருக்கக்கூடிய இந்திய தொல்லியல் ஆய்வகம் இந்த கோட்டையை மிகவும் பாதுகாத்து வருகிறது. இதை கட்டியவங்க பொம்மிரெட்டி, திம்மிரெட்டி என்ற இவங்க தான் இந்த கோட்டையை 16ஆம் நூற்றாண்டில் கட்டியிருக்கிறாங்க. இந்த கோட்டையில் நடந்த முக்கியமான சண்டை அப்படின்னு சொன்னோம்னா தோப்பூர் சண்டை, கர்நாடக போர், வேலூர் சிப்பாய் கலகம் இவைகள்லாம் இந்த கோட்டையில நடந்திருக்கிறது. இந்த கோட்டை வந்து விஜயநகர பேரரசினுடைய முக்கியமான கோட்டையாக கருதப்படுகிறது. அதற்கு பிறகு இந்த கோட்டை வந்து பிஜப்பூர் சுல்தான் அவர் கைப்பற்றியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இந்த கோட்டை வந்து மராட்டியர்கள் கீழே வந்திருக்குது. இந்தியா சுதந்திரம் அடையும் வரை பிரிட்டிஷார் கையில் இந்த கோட்டை இருந்திருக்கிறது. இந்த கோட்டை கிட்டத்தட்ட 133 ஏக்கர் பரப்பளவை கொண்டது. அந்த கோட்டையினுடைய அகலம் 191 அடி, இதனுடைய ஆழம் வந்து 29 அடியாக இருக்கிறது. இதுல வந்து இந்து கோயில், ஜலகண்டீஸ்வரர் கோயில் மட்டுமில்ல, கிறிஸ்தவ தேவாலயம், ஒரு பள்ளிவாசல் கூட இருக்கிறது. இந்த பள்ளிவாசல் தான் திப்பு சுல்தான் வந்து அவர் குடும்பத்தார் வந்து தொழுகை நடத்திய இடமாக கருதப்படுகிறது. திப்பு சுல்தான் ஆங்கிலேயர்களிடம் தோல்வி அடைந்த பிறகு அவருடைய குடும்பமே இந்த வேலூர் கோட்டையில தான் சிறை வைத்திருந்திருக்காங்க. அவர் கடைசி வரை இந்த கோட்டையில தான் இருந்திருக்காரு. பின்னால சிப்பாய் கலகம் 1806 நடந்த போது திப்பு சுல்தான் குடும்பம் கல்கத்தா சிறைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இந்த கோட்டையில் வந்து இலங்கை கண்டி அரசன் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன், தமிழ் மன்னன் இங்க வந்து ஆங்கில அரசு அவரை சிறை வைத்திருந்திருக்கிறது. இந்த கோட்டையில தான் விஜயநகர பேரரசன் ஸ்ரீரங்கராயன் கொல்லப்பட்டிருக்கிறார். கோட்டையில் வந்து ஒரே ஒரு வாயில் தான் அமைஞ்சிருக்கிறது. வேலூர் கோட்டை எடுத்துக்கிட்டோம்னா பல்வேறு சிறப்புகளை அன்றைய காலகட்டங்கள் எப்படி அந்த கோட்டை அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே அமைப்பிலேயே இன்றும் அந்த கோட்டை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இந்த கோட்டையில பார்வையிடுவதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தமிழக அளவிலும் வெளி மாநிலங்களிலிருந்தும் பார்வையிட்டு செல்கிறார்கள். வேலூர் கோட்டை வந்து இந்திய கட்டடக்கலைக்கும் வரலாற்று சின்னத்திற்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இன்று வரை விளங்கி வருகிறது.
ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரனே, ஆண்டவனே ஆண்டவனே ஆனந்த தாண்டவனே, உயிரிலே உணர்விலே உறையும் பெரியவனே, அருள்மிகு வேலூர் சிவ சிவனே. ஈஸ்வரனே ஈஸ்வரனே ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரனே. அமரர் வணங்குகின்ற தலைவா, அரவம் உருவில் வந்த இறைவா, சமயம் தழைக்க வந்த ஒருவா, சைவம் நிலைக்க வந்த சதுரா, பிறைமதி அணிந்திடும் புனிதா, சிவ சிவனே ஜலகண்டனே, ஹர ஹரனே விடகண்டனே, ஜெயங்களில் அருளிடும் ஜெயங்கொண்டனே, ஈஸ்வரனே ஈஸ்வரனே.
இக்கோட்டை மூன்று மதத்தினரின் வழிபாட்டு தலங்களை தன்னகத்தே கொண்டிருப்பது நல்லதொரு சான்றாகும். கோட்டையை சுற்றியுள்ள அகழியில் படகு சவாரியையும் சுற்றுலாத்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது இங்கு வருகின்ற குழந்தைகளையும் சுற்றுலா பயணிகளையும் குதூகலமாக கொண்டாட வைக்கிறது. பார்வையாளர்களும் பொதுமக்களும் இளைப்பாறும் வகையில் மூன்று இடங்களில் பசுமை புல் போர்த்திய எழில் நிறைந்த பூங்காக்களை அமைத்து தந்துள்ளனர். அலங்கார மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட இவ்வளாகத்தின் ஒரு பகுதியில் குழந்தைகளுக்கென தனித்துவமான பூங்கா ஒன்றும் திறக்கப்பட்டுள்ளது. இங்கே ஊஞ்சல், சறுக்கல், உட்கார்ந்து சுற்றுதல், ரங்கராட்டினம் போன்ற விளையாட்டு உபகரணங்களும் இடம்பெற்றுள்ளன.
விடுமுறை நாட்களிலும் பிற நாட்களிலும் வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பெருகி வருகிறது. இந்த வரலாற்று புகழ்வாய்ந்த வேலூர் கோட்டையை பார்க்க விரும்புவோர் இந்தியாவின் எந்த பகுதியிலிருந்தும் வருவதற்கான போக்குவரத்து வசதிகள் உள்ளன. சாலை வழியே வருபவர்கள் சென்னை பெங்களூரு சாலையில் உள்ள இந்த இடத்திற்கு வருவது எளிது. தனியார் வாகனங்களில் வருகின்ற சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக வாகனங்களை நிறுத்துவதற்கான இடவசதியும் செய்யப்பட்டுள்ளது.
தொடர் வண்டி ட்ரெயினில் வருபவர்கள் வேலூர் காட்பாடி ரயில் நிலைய சந்திப்பில் இறங்கி அங்கிருந்து நகர பேருந்துகளில் பயணித்து கோட்டையின் வாயில் அருகில் வந்து இறங்கிக் கொள்ள முடியும். விடுமுறை நாட்களில் குடும்பத்துடன் வேலூர் கோட்டையை நேரில் வந்து பார்க்க நாமும் திட்டமிடலாமே.
நேயர்கள் இதுவரை PERUMAIMIGU BHARATHAM நிகழ்ச்சியில் வேலூர் கோட்டை சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் எஸ்.கே.பாவாணன். குரல் வண்ணம் குமரி எஸ். நீலகண்டன், ஜானகி வெங்கட். தொகுப்பு ஆர். முருகன்.